எல்லாவாகவும் இருந்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச உணர்வாக திகழும் பிரபஞ்ச உணர்வாக திகழும் எனதருமை உறவுகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் PAGUTHAR. இன்றைய தினம் ஒரு சின்ன ஒரு கதையோட ஒரு அப்டேஷன் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். ஒரு அலுவலகம், அந்த அலுவலகத்துல புதிதாக ஒருத்தர் வேலைக்கு சேர்றார். சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அதே அலுவலகத்துல வேலை பார்க்குறாங்க ஒரு அம்மா, ஒரு மேடம். அவங்கள பார்த்த மாத்திரத்துல இவருக்கு அவங்க மேல ஒரு அன்பு, நட்பு பாராட்டணும்னு தோணும். ஒரு குறிப்பிட்ட நாளை எதிர்பார்த்து அந்த நாள்ல அவர் போயிட்டு சின்னதா ஒரு ஹலோ சொல்றார். அந்த மேடம் எந்த ஒரு ரியாக்ட் பண்ணாம போயிடுறாங்க. அடுத்து ஒரு சில மாதங்கள் கழிச்சு மீண்டும் அவர் அந்த அம்மாவை நோக்கி சின்னதா ஒரு அப்ரோச் பண்றார். அப்பையும் அந்த அம்மா கிட்ட எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. இவர் போயிடுறார். அதற்கப்புறம் ஒரு 6-7 மாதங்கள் கழித்து மீண்டும் ஒரு முயற்சி எடுக்கிறார். எடுக்கும் பொழுது அப்பையும் அந்த அம்மா சரியா கோஆப்ரேட் பண்ணல, போயிடுறாங்க. எஸ், இது நடந்து ஒரு வருடம் முடிந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அவர் ஒரு முயற்சி எடுக்கிறார். எடுக்கும் பொழுது அந்த அம்மா இசைவு தெரிவித்து இரண்டு பேருமே நண்பர்களாகி திருமணம் வர வந்தாச்சு. திருமணம் முடிந்தது. ஒரு நாள் அவருடைய வாகனத்துல டூ வீலர்ல ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கிறப்ப அந்த அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ண போறேன், அந்த விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவரும் பரவாயில்ல சொல்லுங்க சொல்லுங்க, நோ ப்ராப்ளம், தாராளமா சொல்லலாம் அப்படின்னு. நீங்க என்னைக்கு முதல்ல என்னைய அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சீங்களோ அன்றைய தினம் என் பர்ஸ்ல இருந்து 5000 காணாம போயிடுச்சுங்க. ஐயோ. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்கள் கழித்து நீங்க ரெண்டாவது முறை என்னைய கூப்பிட்டு, ஹலோ உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமான்னு கேட்டீங்களா? ஆமாம். அன்னைக்கு என்னுடைய 4 பவுன் செயின் தொலைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்க மூன்றாவது முறை அப்ரோச் பண்ணும் பொழுது என்கிட்ட இருந்த அந்த 12 பவுன் நகை நெக்லஸ் அது தொலைஞ்சு போயிடுச்சுங்க. எனக்கு ஏன்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஸா இருந்தது. நான் அதை பெருசா மைண்ட் பண்ணிக்கல, விட்டுட்டேன். அது அன்னையோட மறந்துட்டேங்க. அதுக்கப்புறம் நான் பெருசா ஸ்டெப் எடுக்கல, யார்கிட்டையும் சொல்லல. அது என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்ததுனால நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். மற்றபடி இன்னைக்கு தான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதன் பிறகு வருடங்கள் கடந்து நம்ம பழகி நம்ம இன்னைக்கு ஒரு மனமுத்த ஒரு தம்பதியா வாழ்றோம். ஜஸ்ட் லைக் that சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேங்க அப்படின்னு. அதற்கு அந்த நபர் சொல்றாரு, அப்படியா, நானும் உங்ககிட்ட ஒரு உண்மையை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க. முதல் நாள் உங்களை பார்த்தேன்ல, ஆமா, அப்பயே நான் உங்களை முடிவு பண்ணிட்டேன், நான் இதற்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கேன். என்னுடைய தேவை உணர்வு உச்சம் உங்ககிட்ட மட்டுமே பூர்த்தி அடையும். நீங்க தான் சரியான நபர், சரியான இணை. இதற்காக என்ன வேணாலும் நான் செய்யலாம், தப்பே கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து தான் முதல் முறையா உங்ககிட்ட அப்ரோச் பண்ண ஒரு முயற்சி எடுத்தேன். அப்பதான் உங்க பர்ஸ்ல இருந்து ஒரு 5000 நான் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு வேற வழி இல்லை, என்கிட்ட காசே இல்லை. நான் இதை செஞ்சா மட்டும்தான் நீங்க ஓகே சொன்னீங்கன்னா உங்களை அன்னைக்கு ஒரு ஹோட்டல் கூட்டு போகணும்னு நான் முடிவு பண்ணேன். திருப்தியா சாப்பிட வைக்கணும், உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணேன். எனக்கு வேற வழி தெரியல. அன்னைக்குதான் அந்த 5000 எடுத்தேன். அடடா, நீங்களா எடுத்தது? சரி, அந்த செயின் அன்னைக்குதான் ரெண்டாவது அப்ரோச்சு.
உங்களை கூட்டிட்டு ஒரு ரைடு போகணும், நீங்க ஓகே சொல்லிட்டீங்கன்னா வர வீக்கெண்டில் உங்களை கூட்டிட்டு ஒரு ரைட் போகணும், கொஞ்சம் தூரம் பயணம் செய்யணும்னா என்கிட்ட பைக் இல்லை. ஆமா, அந்த பைக் வாங்கணும்னா என்கிட்ட ஒரு 30-40,000 தேவை இருக்கு. அதனால ரெண்டாவது முறை சந்திக்கும் பொழுது உங்ககிட்ட அப்ரோச் பண்ணி கேட்டேன், நீங்க எந்த ரியாக்ட் பண்ணல. அப்பதான் அந்த செயினை நான் எடுத்துட்டேன். அப்படியா? ஐயோ, நீங்க தான் எடுத்ததா? என்னது இவ்வளவு தூரம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதான் சொன்னேனே, நீ எனக்கு வாழ்க்கை துணையா வேணும், அதற்காக நான் எதை வேணாலும் செய்வேன், அவ்வளவு அளவுக்கு நான் துணிஞ்சுதான் உங்ககிட்ட நான் உரிமையோடு எடுத்தேன். அப்படியா? சரி, அப்ப இந்த மூணாவது அந்த செயின் 12 பவுன், ஆமா, அது வந்துட்டு மேரேஜ் அப்படின்னு வந்தா கண்டிப்பா லட்சக்கணக்கில் பணம் தேவைப்படும், என்கிட்ட பணம் இல்லை, ஆனா எப்படியும் நீங்க எனக்காக கண்டிப்பா சம்மதிப்பீங்கன்னு என்னுடைய உள் உணர்வு சொல்லிக்கிட்டே இருந்தது. அதனாலதான் அந்த செயினை எடுத்தேன். எடுத்த உடனே அதற்கு தகுந்த ஏற்பாடுகள்லாம் செஞ்சேன். அதுக்கப்புறம் நீங்க சம்மதம் தெரிவிச்சீங்க. இன்னைக்கு நம்ம தம்பதியா இருக்கிறோம். நான் என்கிட்ட எடுக்கிற உணர்வு தான் இருந்துச்சே தவிர உங்ககிட்ட எடுக்கிற உணர்வு என்கிட்ட இல்லை அப்படின்னு அவர் சொல்றார். அந்த அம்மா அப்படியே பார்த்துட்டு ஒரு புறம் அதிர்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் அவங்களுக்கு ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. இந்த கதையில இருந்து அந்த அம்மா என்ன சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறத பாரு. சரி, இதற்கப்புறம் நீங்க என்கிட்ட ஏதாச்சும் எடுக்க ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கப்புறம் என்கிட்டயே நான் எடுத்தாதான் உண்டு, ஏன்னா நான் தான் நீ, நீ தான் நான் அப்படின்னு அவர் சொல்றார். பகுத்தர் இந்த கதை ஏன் இங்கே சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இப்படிதான் ஒவ்வொருவரும் தன்னுடைய தேவை உணர்வான அடிப்படை தேவைகளான பசி, இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு மேல, இந்த பசிகளுக்காக நாம பிரபஞ்சம் அப்படிங்கிற அமைப்பிலிருந்து பயன்படுத்துறோம். உணவுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் பயன்படுத்துறோம். உடல் தேவைக்காக சக இணையை நம்ம பயன்படுத்துறோம். இப்படி பயன்படுத்தி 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 நம்ம என்ன பண்றோம்? நம்மளை தொலைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பயன்படுத்துறதோட இருந்தா மட்டும் கூட பரவாயில்ல, சேகரிப்பு சேகரிப்பு சேகரிப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிறைய சேகரிச்சு வச்சு நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்மளை முழுமையாவே தொலைச்சாகிறோம். எப்ப நமக்கு தேவை இருக்குதோ அப்ப அதை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அந்த பிரபஞ்ச தன்மையாவே நம்ம மாறணும். இனி எடுப்பதற்கு இங்க என்ன இருக்குது? நான் தான் நீ, நீ தான் நான் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றீங்கல்ல, வர்ற ஒரு சூழல் இருக்குதுல்ல, அதுதான் இங்கே இந்த கதையில சொல்ல வர விஷயம், முக்கியமான விஷயம். அது வேறையா பார்க்கும் பொழுது, ஒரு விஷயத்தை வேறையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவை உணர்வு வரும். அந்த விஷயமே நான் தான் அப்படின்னு எப்ப வருதோ அப்ப தேவை உணர்வு வருமா? வராது. ஏன்னா நீங்க தான் அது. That is ultimate. எனவே பிரபஞ்சத்தை பயன்படுத்துறத நீங்க தேவைக்கு பயன்படுத்துங்க. அந்த தேவையே உங்களை விழுங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தேவைக்கு பயன்படுத்துற இடத்துல சேகரிக்கிறேன், சேமித்து வைக்கிறேன் என்று கூறி முழுசா நீங்க தொலைஞ்சு போயிடாதீங்க. இப்ப இதுதான் எல்லா இடத்துலயும் நடக்குது. முழுசா தொலைஞ்சு போயிடுறாங்க, பிறவியவே வீணடிச்சிடுறாங்க, பிறவியவே வீணடிச்சிடுறாங்க. எனவே சுதாரித்துக் கொள்ளுங்க. தேவைக்கு பிரபஞ்சத்தை அணுகுங்க, தப்பு இல்லை. அணுகிட்டு உங்களை தேட ஆரம்பிங்க, மீண்டும் உங்களை தேட ஆரம்பிங்க. தேவைக்கு பிரபஞ்சத்தை எடுத்துக்கங்க, தப்பு இல்லை. ஆனால் நீங்க தொலைஞ்சு போயிடாதீங்க, சேகரிப்புல மாட்டி தொலைஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா அறியாமையில் இருக்கிறது தப்பு இல்லை. சுதாரித்தல் வந்ததுக்கு அப்புறமும் நாம் அதே தவற செய்யக்கூடாது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.